RT cricket Tamil YouTube channelக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இப்பதான் இந்த யூடியூப் தளத்தை முதல்ல பார்க்குறீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் போடக்கூடிய காணொளிகளை உங்களுக்கு சுட சுட பார்வையிட முடியும். வாங்க வீடியோக்க போகலாம். இலங்கை மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது T20 போட்டி நிறைவுக்கு வந்துள்ளது. ஏற்கனவே 2 போட்டிகளிலும் தோல்வியடைந்திருந்தது இலங்கை அணி. மூன்றாவது போட்டியை சரி வெல்லுமா என எதிர்பார்த்து கொண்டிருந்த வேளையில் நான் வீழ்வேன் என நினைத்தாயோ? இல்லை இல்லை, தொடரை தோற்றாலும் ஒரு போட்டியை சரி வென்று ரசிகர்களை உற்சாகப்படுத்துவேன் என்ற நோக்கோடு இலங்கை அணி இந்த போட்டியிலே வெற்றி பெற்றிருக்கின்றது. ஆமாங்க, நியூசிலாந்து அணி நாணய சுழற்சியை வின் பண்ணி நாங்க பெஸ்ட்டு போலிங் பண்ணுதோம், நீங்க பெட்டிங் பண்ணுங்கன்னு இலங்கை அணிட்ட கூற இலங்கை அணி முதலாவது துடுப்படுத்தாட ஆரம்பித்தது. நிர்ணயித்த 20 ஓவர் முடிவில் 218 ஓட்டங்களை பெற்றது. 5 விக்கெட்டுகளை இழந்து இலங்கை இவ்வளவு ஓட்டங்களை பெற்றதா என்று இலங்கை ரசிகர்கள் ஆச்சரியத்தில் இறக்குகின்றார்கள். அதற்கு என்ன காரணம் என்று தெரியுமா? இலங்கை அணி சார்பிலே அசுர புயல் ஒன்று கனகாலத்திற்கு பிறகு மீண்டும் போமுக்கு வந்திருக்குது. ஆமாங்க, நியூசிலாந்து பந்து வீச்சாளர்களின் பந்துகளை நாலா பக்கமும் சிதறடித்திருந்தார் அந்த புயல். அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? சொல்லுதேன் கேளுங்க. 46 பந்துகளுக்கு 13 4 ஓட்டங்களுடன் 4 6 ஓட்டங்கள் அடங்கலாக 101 ஓட்டத்தினை பெற்றார். அவர் தாங்க குசல் பெரேரா. குசல் பெரேராவால் மட்டுமா ஓட்டங்களை பெற முடியும்? நானும் அணியின் தலைவர், எந்த பங்கும் அணிக்கு கிடக்கின்ற நோக்கத்தோட சரித் அசலங்க அணியின் அணி தலைவர் 24 பந்துகளுக்கு முகம் கொடுத்து ஒரு 4 ஓட்டம் அடங்கலாக 5 6 ஓட்டங்கள் அடங்கலாக 46 ஓட்டத்தை பெற்றுக் கொடுத்தார். இலங்கை அணி சார்பிலே குசல் மெண்டிஸ் 22 ஓட்டங்களையும், பத்தும் நிசங்க 14 ஓட்டத்தினையும், அவிஷ்க பெர்னாண்டோ 17 ஓட்டத்தினையும் பெற்றனர். நியூசிலாந்து பந்து வீச்சில் பெரிதாக ஒருவரும் சோபிக்கவில்லை. சரி, ஏற்கனவே 2 போட்டிகளை வென்றுவிட்டார்கள், இந்த போட்டியை இலகுவாக வென்றுவிடும் என எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் 219 ஓட்டங்களை பெற்றால் வெற்றி என்ற இலக்கு களமிறங்கிய நியூசிலாந்து அணி நிர்ணயித்த 20 ஓவர் முடிவில் 7 விக்கெட்டுகளை இழந்து 11 ஓட்டங்களை பெற்றது.
உடன்
இதனால் 7 ஓட்டத்தினால் தோல்வியை தழுவியிருந்தது நியூசிலாந்து அணி. அதே 7 ஓட்டத்தினால் இலங்கை அணி வெற்றியை சுவீகரித்துக் கொண்டது. நியூசிலாந்து அணி சார்பிலே ரச்சின் ரவீந்திரா அதிகபட்சமாக 39 பந்துகளில் 69 ஓட்டத்தினையும், டேரியல் மிச்சல்ஸ் 35 ஓட்டத்தினையும், ராபின்சன் 37 ஓட்டத்தினையும் அதிகபட்சமாக பெற்றனர். இலங்கை அணி சார்பில் பந்து வீச்சிலே கேப்டன் சரித் அசலங்க 3 விக்கெட்டினையும், வனியா என்று செல்லமாக வர்ணிக்கப்படுகின்ற வனிந்து ஹசரங்க 2 விக்கெட்டினையும், வினுர பெர்னாண்டோ 1 விக்கெட்டினையும், நுவான் துசார 1 விக்கெட்டினையும் கைப்பற்றினர்.
இவ்வாறான
விளையாட்டுச் செய்திகளை நீங்கள் சுட சுட பார்வையிட விரும்பினால் RT cricket Tamil YouTube சேனலை வெக்கப்படாம சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். மற்றொரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்கின்றேன். இந்த காணொளியை இதுவரையில் பார்த்ததற்கு நன்றி.